அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் பொருளாதாரம் இல்லாமல் இருக்கேன். வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பிரச்சனை நான் பிறந்த காலத்திலிருந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் தீர்வு வேணும். அது எந்த இடத்துக்கு போனால் எனக்கு தீரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மனிதருக்குமே எழுந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்குது, அது தீர்க்கணும். ஏதோ ஒரு ஆசைப்படுகிறோம், அந்த ஆசை வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா எல்லாரும் நேற்று பிறந்தவங்க கூட அனுபவிச்சுட்டு போறான்டா, எனக்கு கிடைக்கலடா, நான் இப்படி இருக்கேன்டா அப்படின்னு சொல்றவங்க இதை யாரை பிடித்தால் எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு ரகசியம்தான். இது ரகசியம் என்பதில்லை, எல்லா இடத்துலையும் அதாவது வந்து நம்ம ஊர்ல இருக்கிற பெரிய கோயிலுக்குள்ளேயே அத்தனை இதையும் வச்சிருக்காங்க. நம்ம ஊருக்கு நம்ம ஊர்ல இருக்கிற எப்படியே வந்து என்ன சொன்னான்னா, ஒரு அம்பாள் இருந்ததுன்னா அதுக்குண்டான எல்லாத்தையுமே வச்சிருக்கான். சிவன் இருந்ததுன்னா அதுக்குண்டானது அனைத்தையுமே வச்சிருக்காங்க. எதுவுமே வைக்காம போகலை. அந்த வைக்காம வச்சிருக்காங்க. அந்த வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தணும்ல. எல்லாமே பிரபஞ்சத்தோடைய ரகசியத்துல என்ன செஞ்சிருக்கிறான்னா, அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய சக்திகளை கோவிலுக்குள்ள வச்சிருக்காங்க. நம்ம அந்த காலத்தால் என்ன சொல்றான்னா, யாரும் எதற்கு ஏன் வைத்தார்கள், எதற்கு ஏன் வைத்தார்கள். முன்னாடி போனவொன்னு ஒரு பிள்ளையார் இருப்பார், பிள்ளையார் இருப்பார். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, வாசல்ல வந்து அந்த மூலவரை கா காவல் காக்கிற ரெண்டு இது இருக்கும், மூலவர் இருப்பார். மூலவருக்கு அடுத்து ஒரு பக்கத்துல நவகிரகம் இருக்கும், ஒரு பக்கத்துல சூரியன் சந்திரன் இருப்பார், ஒரு அம்பாள் இருக்கும். அதுக்கடுத்து தட்சிணாமூர்த்தி இருப்பார், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பார். சில இடங்கள்ல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இவர் இருப்பார், யாரு, ஆஹ் நரசிம்மமூர்த்தி இருப்பார். அதுக்கடுத்து இந்திரன் இருப்பார், பிரம்மா இருப்பார். இவங்களாம் எதுக்கு வச்சாங்க? சும்மா விளையாட்டுக்காக வச்சாங்க. அங்க அவர்களால் சில கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய சக்தி அவர்களிடம் இருக்கு. நீங்க போய் நின்னீங்கனாலே வந்து என்ன சார், அந்த கர்மா உங்களை விட்டு போய்விடும். அந்த வகையில் வந்து உங்களுக்கு ஒரு யோகம் இல்லாத ஒரு அமைப்புல இருக்கேன், எட்டிக்காய் மாதிரி என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது, நான் என்ன செய்வது என்று நினைப்பவர்கள் நீங்கள் செய்ய வேண்டியது, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து இறைவனால் வந்து என்ன சொன்னான்னா இம்சைப்படுத்தப்பட்டு அவர்களை சோ அவர்கள் சோதனைக்குள்ளாங்க. அத்தனை பேரும் சோதனைக்குள்ளாங்க. எவனுமே சந்தோஷமாக இருந்த அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்தவர்களே கிடையாது. அப்ப சிவ சிவத்துண்டு, சிவமே சிவமே ஜீவன் என்று வாழ்ந்தவர்கள் அவர்களை அந்த சிவன் எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொருத்தருடைய நாய ஒரு நாயன்மார்களுக்கும் ஒரு ஹிஸ்டரி உண்டு. காரைக்கால் அம்மையாருக்கு வராத சோதனையா ரெண்டு மாம்பழத்தால பிரச்சனை வந்துச்சு. அந்த ரெண்டு மாம்பழத்தால பிரச்சனை வரும்போது என்ன சொன்னான்னா, இரண்டு மாம்பழங்கள் வந்து கணவர் வாங்கி கொடுத்துட்டு போறார். வாங்கி அந்த கொண்டு வச்சாங்க, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வரேன். இந்த அம்மா வந்து சிவபெருமான் மேல் அவ்வளவு பக்தி உள்ளது. யாரோ சிவபெருமான் ஒரு ஒரு வயதான வய வயதான மனித ரூபம் கொண்டு பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே இந்த அம்மா ஒரு பழத்தை எடுத்து கொடுத்துருச்சு. ஒரு பழத்தை எடுத்து கொடுத்த உடனே என்ன சொன்னான்னா, அவர் வாங்கி சாப்பிட்டு போயிட்டார். சிவனடியார் வாங்கி சாப்பிட்டு போயிட்டார். வந்தது சிவன். மத்தியானம் வீட்டுக்காரர் சாப்பாட்டுக்கு வர்றாரு. அவர் வணிகர், சாப்பாட்டுக்கு வர்றாரு. வீட்டில் வந்து சாப்பிட்றாரு. ஒரு பழத்தை சாப்பாடு வச்சு வெட்டியும் வைக்குது. இப்போ மாம்பழம் சூப்பராக இருக்குது, இன்னொரு மாம்பழம் இருந்தது அதை கொண்டா அப்படிங்கிறார். இந்த அம்மா என்ன செய்யணும்? நான் கொடுத்துட்டேன்னு சொல்ல முடியல, நான் தான் கொண்டு கொடுத்தேன்ல, நீ கொண்டாந்து கொடு, எனக்கு வேணும் அப்படிங்கிறார். கணவர் கேட்கும்போது என்ன செய்ய முடியும்னா, அப்படியே வந்து என்ன சார், இறைவனை அந்த அடுப்பாங்குடத்துல போய் இறைவனை உருகி மனமாற பாடும்போது இறைவனே இன்னொரு மாம்பழம் வந்து கொண்டாந்து கொடுத்தான். அந்த வாங்கிய மாம்பழத்தை கொடுத்ததாக அவ்வளவு சோதனை எப்படி இருக்கும்? இன்னொரு மாம்பழத்தை வீட்டுக்காரர் கேட்கும்போது என்ன செய்ய, நான் தின்னுட்டேன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்துல சிவனடியாராக வந்து இறைவனுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் சங்கடப்பட்டு அந்த அம்மா வந்து அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் ஒருத்தர் இருப்பாங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பயங்கரமான மைனஸுக்கு ஆட்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு வெற்றி பெற்று இறை சன்னதிகளுக்குள்ள அறுபத்தி மூணு பேர் உட்கார்ந்துருக்காங்க. அவங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. குழந்தையை அறுத்து மாமிசம், மனித நர உடம்பு மாமிசம் வேண்டும் என்று சிவனடியார் வந்து கேட்கும்போது பெற்ற பிள்ளையை கழுத்தறுத்த சிவனடியார்களும் அவருடைய மனைவிமார்களும் உண்டு என்றும் போது நம்மெல்லாம் எந்த மெம்மாத்திரம். அப்ப அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்கிறார்களோ அவர்களை உங்களுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அவர்களுடைய பாதத்துல போய் வந்து ஒரு பூ வச்சு ஒரு ஒரு ரூபா காயின்ஸ் வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக என்ன நடக்கும்? நீங்கள் உங்களுடைய அடையாத ஆசையை அடைஞ்சிருவீங்க. அடையாத ஆசைன்னா ஏரோப்ளேன்லாம் வாங்கலாம் முடியாது. உங்களுக்குன்னு என்ன பிரச்சனை பொருளாதாரத்தில் போகத்தில் எது இருக்கிறதோ இதெல்லாம் நான் அனுபவிக்க முடியல சார், பிரியாணியே சாப்பிடல சார், இல்லை சார் நல்ல துணி எடு, கழுத்தில் கவுரு மட்டும்தான் சார் போட்டிருக்கேன், ஒரு தங்கம் வாங்க முடியல சார். அதாவது அடைய முடியாத ஆசைகளை அடைய வைப்பதற்கு ராகுவுடைய நட்சத்திரத்தில் பிறந்த அந்த நாயன்மார்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க, பிடிச்சுக்கிடுங்க. அதற்கடுத்து அடைய முடியாத, அதாவது வந்து ஒரு கஷ்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, கர்மா தொடர்ந்து கொண்டே இருக்குது. வர்க்கம் பூரா வந்து யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, சார் எங்க வர்க்கத்துல எங்க தாத்தா வழியில ஒரு மெண்டல், அதுக்கடுத்து இன்னொருத்தர் மெண்டல், அதுக்கடுத்து இன்னொரு மெண்டல், இப்போ ஏன் பையன் கொத கொத கொதன்னு பேசுறான் சார். அப்ப இந்த கர்மாவை அழிப்பதற்கு வழியெல்லாம் இருக்குது. அவர்களுக்கு வந்து என்ன சார் அவ்வளோ ஈஸியாக ஜோதிடரிடம் வந்து கேட்டு உடனே செஞ்சிடக்கூடிய ஆதிபத்தியங்களும் கிடையாது. ஏன்னா கர்மாவை அழிக்கணும். அப்ப கர்மாவை அழிக்கணும். நம்ம வர்க்கத்தில் வந்து ஒரு கர்மா தொடர்கிறது. ஒரு பெண் வந்து என்ன சொன்னா தொடர்ந்து வாழாவட்டியாக இருக்கிறாள், பிரச்சனைக்குரியதா இருக்கும், பிள்ளைகள் சீக்கிரமாக உருவாகணும், பிள்ளைக்காக தெரு தெருவாக அலைய வேண்டி இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குன்னா எந்த ஒரு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்திருக்கிறார். அந்த நமக்கு அடைய அதாவது வந்து பிரச்சனைக்குரிய விஷயத்தை அவர்களிடம் சொல்லி நீட்டா ஒரு ஒரு பூ வச்சு ஒரு உருவாக்க என்ன பூனாலும் வைக்கலாம், வச்சு நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் தீராத பிரச்சனையை தீர்த்து விடுவதற்கும் அடைய முடியாத சந்தோஷத்தை அடைவதற்கும் கண்டிப்பாக வாய்ப்பு வசதிகள் கண்டிப்பாக உண்டு. அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இதெல்லாம் உண்மை அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. பொருளாதாரம் வேண்டுமா போங்க, ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் வந்து எந்த நாயன்மாராச்சும் பிறந்திருப்பார் பிறந்திருப்பார். எனக்கு தெரிஞ்ச அப்பூதேடிகளை வந்து நான் வந்து பார்ப்பேன். அப்பூதடிகள் அப்படிங்கிறது அவர் சதய நட்சத்திரத்துல போய், சதம் என்று சொன்னால் நூறு. அதே மாதிரி திருவாதிரையில பிறந்தவங்க இருக்காங்க, சுவாதியில பிறந்தவங்க இருக்காங்க. இது வளர்ச்சிக்கு, பிரச்சனையை தீர்ப்பதற்கு அப்படின்னா அசுவதியில பிறந்தவங்க இருக்காங்க, மகத்துல போய் பிறந்தவங்க இருக்காங்க, முருகசீரிடத்துல பிறந்தவங்க இருக்காங்க, இவங்களாம் இருக்காங்க. அவர்களை போய் பார்த்து அவர்களுடைய கணம் பண்ணி ஒரு பூ வச்சு ஒரு உருவா கைன்ஸ் வச்சிடணும். இப்படி நீங்கள் வைத்து வர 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 என்ன சொன்னான்னா வந்து காலம் அந்த நாயன்மார்களுடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைத்து நீங்கள் கேட்டதை கொடுப்பார். பிரச்சனையை தீர்ப்பதற்கு கேதுவோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், உங்களுடைய சம்பத்துகளை அனுபவிப்பதற்கு ராகுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இன்றும் உங்களுக்கு அவர்கள் கொடுப்பதற்கு அவர்களுடைய கடாட்சத்தால் அவர்களை பணிந்தா பணிந்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் இறைவனிடம் போய் வந்து ஒரு க ஓரக்கண்ணை காட்டினால் கூட நடக்கும் என்பது நான் அறிந்த உண்மை. என்னுடைய அனுபவத்துல பார்த்துருக்கேன். அப்ப அதெல்லாம் வந்து என்ன சார் நம்ம கோயிலுக்குள்ளே இருக்குது.
நம்ம எங்கெங்கேயோ சுற்று சுற்று சுற்றி சுற்றுறோம். உங்கள் உள்ளூரில் இருக்குதா? இல்லை உங்கள் உள்ளூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஒரு கோயில் இருக்குதா, அங்கே போங்க. இல்லை உங்கள் உள்ளூர் கோவிலே மிக மிக சிறந்தது. ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற அந்த கிளைமேட்ஸுக்கு தக்கனதான் நம்ம உடல் இருக்கும். நல்லா யோசனை பண்ணிக்கோங்க. ஒரு எந்த ஊரில் இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த ஊரோடைய கிளைமேட்டுக்கு ஒருத்தன் ஒத்து போனா தான் அந்த இடத்துல இருப்பான். இல்லைன்னா எவனாலும் இருக்க முடியாது. இப்போ நான் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்து டெய்லி வரேன்னா அந்த ஊருடைய கிளைமேட்டு, அந்த சூழ்நிலைகள், அதில் ஒரு பத்து மணி நேரம் நம்ம வந்து என்ன சொன்னா போய் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஆஃபீஸில் உட்கார்றது வந்து என்ன சொன்னா வந்து ஒரு எட்டு மணி நேரம் தான். இங்கிட்ட ஒரு ரெண்டு மணி நேரம், அங்கிட்ட ஒரு ஆறு மணி நேரம். இந்த இடத்தில் உட்கார்ந்து உட்கா அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு வர்றோம்னா அங்கே இருக்கிற சீதோசனையும் நம்மளுடைய மனமும் ஒத்து போகிறது. அங்கேருந்து பொருளாதார வசதிகள் கிடைக்கிறது. அதே மாதிரி நாம் வந்து எந்த இடத்திலும் தட்ப வெப்ப நிலைகள் வந்து மாறுபட்ட இடத்தில் நாம் வந்து ஜெயிக்கவே முடியாது. ஒரு குழந்தை வருது, அந்த நல்லா தான் வாக்கப்பட்டு வரும்போது வரும். ஆனால் அந்த இடமே பிடிக்காது. பிடிக்காதுங்கும்போது அது மனசு ஒத்து போகாது. என்ன செய்யும்? ஒன்று அப்படியே வந்து டக்குன்னு போயிடும். சில சில சேஞ்சஸ் வந்து என்ன சொன்னா, கல்யாணம் முடிச்சு வருது, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்து பிரிஞ்சு வந்து எனக்கு டைவர்ஸ் வேணும், நான் அந்த ஆள் கூட வாழ முடியாது அப்படின்னு சொல்வதற்கு காரணம் எல்லாம் அங்கே இருக்கிற தட்ப வெப்பநிலையும் அங்கே இருக்கிற சீதோச நிலையும் இதோடைய பிறந்த அமைப்புக்கும் அந்த ஊருக்கும் ஒத்து வரலை. இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இமீடியட்டா வந்து என்ன சொன்னா அந்த ஊரை மாத்திருங்க, அந்த எண்ணங்கள் போயிடும். இவன் என்ன செய்வான் ஆம்பளை, அதே எப்படி வந்த உடனே நான் வீட்டை விட்டு பிரிவேன், ஏன்னா அது சீதோச நிலை. பிறகு அதுக்கு பிறகு அந்த சீதோச நிலைக்கு ஒத்து போயிடுச்சுன்னா சரி, சீதோச நிலை ஒத்து போகாத இடத்தில் யாராலையும் ஜெயிக்க முடியும் முடியாது. இப்போ என்கிட்டலாம் வந்து என்ன சொன்னா வர்றாங்கன்னா ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா என்னுடைய மனோநிலைக்கு ஒத்து போறவங்களுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் ஜாதகம் சொல்லுவேன். இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா, பணம் கொடுக்கேன் எனக்கு பாத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன்னா நான் வேண்டான்றுவேன். ஏன்னா என்னுடைய மனம் ஒத்து போகலை. மனம் ஒத்து போகாத ஒருத்தனுக்கு ஜாதகம் சொன்னேன்னா வந்து அவனுக்கு சித்திக்காது, நானும் வந்து திருப்தியா இருக்க முடியாது. காசுக்காக ஜோதிடத்தில் வேலை பார்க்கவே கூடாது. நம்ம மனமும் அவங்க நம்மளுக்கு ஒத்து போற மாதிரி இருக்கணும். ஏன்னா இந்த வேவிங்ஸ் ஆஃப் வீகம் ப்ரிப்ரேஷன் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ப்ரிப்ரேஷனை நாம் மனமாற கொடுத்து அவர்கள் அதை அதை இப்போ நம்ம ஒரு சா சாப்பாடு ரெடி பண்ணி கொடுப்போம். அவர்கள் அதை சாப்பிடும்போது ஐயா சாப்பாடு நல்லா இருக்கியா, இதுதான் அது உணவு, இது ஆன்மீகம். இதை நான் பிடிச்சையா நல்லா இருக்கியா, எனக்கு வந்து வறுமை நீங்கிருச்சியா, கஷ்டம் நீங்கிருச்சியா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அறிவு திறமையும் ஆன்மீக திறமையும் ஜோதிடத்துக்குள்ள இருக்கணும். சும்மா ஏதோ வந்து பண்ணா கமர்ஷியலா எதையுமே வியாபார ரீதியாக வியாபார ரீதியாக எந்த தொழிலும் பார்க்காதீங்க.
அது வாணிபன் என்பது புதன், உங்களை ஏமாற்றி விடுவான். வாணிபம் என்பது புதன். ஜோதிடம், ஜோதிடம் என்பது நம்மளுடைய எட்டாம் இடம். ஜோதிடம் என்பது நம்மளுடைய எட்டாம் இடம். அதுலயும் அது எட்டாம் இடம் சார்ந்த விஷயம் தான் அங்க வரும். வைத்தியம் ஆறாம் இடம். வைத்தியம் என்பது ஆறாம் இடம். இது எல்லாமே ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படுது. அப்ப இங்க ஆறு எட்டு பன்னிரெண்டு சம்பந்தப்படும் போது இதற்கு தோதான அமைப்புகள் இருக்கணும். இல்லைன்னா எவ்வளவு பெரிய மருத்துவனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஜோதிடனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய வாணிபனாக இருந்தாலும் அவன் ஜெயிக்க முடியாது. அதனால எப்பயுமே ஜோதிடன் எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த நம்மளுடைய எட்டாம் பாவத்தை, காலபுருஷனுடைய எட்டாம் பாவத்திற்குண்டான அந்த முருகப்பெருமானை, அதே சமயத்தில் வந்து வைத்தியன் மகாலட்சுமியை, அதே சமயத்துல வாணிவன் புதனை பெருமாளை சேவித்து கொண்டே இருக்கணும். சும்மா கிடையாது. வாணிவன் நடக்கணும்னா புதன், ஏன்னா எல்லாம் நேசமாயிருவோம். வைத்தியம் பார்க்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். ஜோதிடம் பார்க்கணும்னா செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். காலபுருஷனுடைய எட்டாம் இடம் இல்லையா, அப்ப எவ்வளவு பெரிய வலிமை அங்க இருக்கிறது. அதனால நீங்கள் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ராகு கேது, ராகுவில் பிறந்தவரை போகத்திற்காகவும், அறுபத்தி மூணு நாயன்மார்களில் கேதுவுடைய ஆதிபத்திய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கும் நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.